ஐந்தொழிலுக்கும் அவனது திருமேனி வேண்டும். ஐந்தொழில் செய்யணும்னா அவனுக்கு என்ன வேணும்? ஒரு திருமேனி வேண்டும் என்பது 74வது பாட்டு. பாருங்க, படைப்பாதி தொழிலும் பக்தர்க்கு அருளும் பாவனையும் நூலும் இடப்பாகம் மாதராளோடு இயைந்து உயிர்க்கு இன்பம் என்றும் அடைப்பானாம் அதுவும் முத்தி அளித்திடும் யோகும் பாசம் துடைப்பானாம் தொழிலும் மேனி தொடக்கொணானேல் சொல்வனாதே. படைப்பாதி தொழிலும், அதாவது ஆரணம் ஆகமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்ல இருந்து கூறி போந்த 66 அந்த பாடலிருந்து கூறி போந்தது உபதேச மாத்திரைக்கே அன்றி.
66வது பாட்டு. 6.
அங்க சொன்னது எதுக்கு? உபதேசத்துக்காக. அவன் உருக்கொள்வது சீரணி குரு சந்தான செய்தியும் சென்றிடாவேன்னு அங்க சொன்னார் இல்லையா? அவன் உருக்கொள்வது எதற்குன்னு சொன்னா சந்தான மரபு தலைக்கும் பொருட்டு உரிமையை தாங்கி வந்தான் என்பதை அங்க சொன்னார். இங்க இன்னொரு காரணம் சொல்றார். இன்னொரு காரணம் என்னது? ஐந்தொழில் செய்வதற்கு அவனுக்கு உருவம் வேண்டும். அப்ப ரெண்டு காரணம், ஐந்தொழில் செய்வதற்கும் உருவம் வேண்டும், சந்தான மரபை காக்கும் பொருட்டும் அவன் உருவம் கொள்ள வேண்டும். ரெண்டு காரணம். ஒரு காரணத்தை அங்க சொல்லிட்டாரு, இன்னொரு காரணத்தை இங்க சொல்கிறார். எனவே படைப்பாதி தொழிலும், படைப்பாதி தொழிலும் படைப்பாகிய ஆதி தொழிற்கும். படைப்பாதி என்பதற்கு என்ன செய்யறாரு? படைப்பு முதலாக ஒரு பொருள் செய்யலாம். படைப்பாதி தொழிலும் என்னது? படைப்பு முதலாகிய தொழில்னு ஒரு பொருள் செய்யலாம். ஆனா இங்க அப்படி செய்யல, இங்க அப்படி செய்யல. என்னதுங்க? படைப்பு ஆகிய ஆதி தொழில். ஏன்னா உலகத்தை முதல்ல என்ன செய்யணும்? ஐந்தொழில முதல்ல செய்ய வேண்டிய தொழில் என்னது? படைப்பு தான். அதனால படைப்பாகிய ஆதி தொழிற்கும் அது எங்க இருக்கிறது? வாதுல ஆகமத்தில் ஓதியவாறே இயக்கியற் பொருளும் நிலையில் பொருளுமாகிய உலகங்கள் முதல்வனது திருமேனியில் ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்தும் தோன்றுமாறு செய்ய வேண்டுதல் ஆதலாலும். இப்போ இறைவனது உருவத்திலே இருந்து உலகங்கள் தோன்றும், இறைவனது உருவத்திலிருந்து உலகங்கள் தோன்றும் என்று எதுல சொல்லியிருக்கு?
வாதலாகும்.
வாதுல ஆகமத்துல சொல்லியிருக்கு. வாதுல ஆகமத்துல சொல்லியிருக்கு. இந்த இடம் கொஞ்சம் கவனமா நீங்க பார்க்கணும். உலகம் எதிலிருந்து தோன்றுகிறது?
மாயை.
மாயையிலிருந்து தோன்றுகிறது. மாயையிலிருந்து தோன்றுகிறது. ஆனா வாதுல ஆகமத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இறைவன் உருவத்திலிருந்து தோன்றுகிறது, இறைவன் உருவத்திலிருந்து தோன்றுகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க.
தோன்றுகிறது.
இப்போ உருவத்திலிருந்து தோன்றுமா, மாயையிலிருந்து தோன்றுமா?
உருவம் தோற்றுவிக்கும்.
திருவாரூர்.
அதாவது ஆகமங்கள்ல ஒவ்வொரு காரணம் பற்றி ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லப்படும். அப்ப மாயையிலிருந்து தோன்றும் என்பதுதான் முடிந்த முடிவு. ஆனா அந்த மாயையை தோற்றுவிப்பதற்கு இறைவனது உறுப்புக்கள் இன்றியமையாது. அந்த உறுப்புக்கள் முதலாக நின்று மாயையிலிருந்து உலகத்தை தோற்றுவிப்பான், உலகத்தை தோற்றுவிப்பான். அவ்வளவுதான் கருத்து. இப்ப உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சில வேதங்கள்ல சூத்திரன் இங்கிருந்து வந்தான், பிராமணன் இங்கிருந்து வந்தான், சத்திரியன் இங்கிருந்து வந்தான்னு ஒரு சொல்றாங்களா இல்லையா? பாதத்திலிருந்து சூத்திரன் வந்தான், தலையிலிருந்து யார் வந்தா? அந்தணர் வந்தான்னா ஆகமங்கள்லையும் வேதத்திலையும் சொல்லியிருக்கு. ஆனா உண்மையா சைவ சித்தாந்தத்துல என்ன சொல்லியிருக்கு? இறைவனால் உயிர்கள் படைக்கப்படவில்லை, இறைவனால் உயிர்கள் படைக்கப்படவில்லை. அப்ப உயிர்கள் எப்ப இருக்கிறது? அது அனாதி நித்த பொருள் தான். அப்ப சூத்திரன் என்று சொன்னா, இப்ப ஒரு சூத்திரன் என்பது உயிருக்கா உடம்புக்கா?
உடம்பு.
உடம்புக்கு தான் சூத்திரன். உயிருக்கு என்ன கிடையாது?
அது
சூத்திரன்லாம் கிடையாது, அந்தணனும் கிடையாது, சூத்திரனும் கிடையாது, சத்திரியனும் கிடையாது. உடம்புக்கு தான் வர்ணபேதம். வர்ணபேதம் எதுக்கு?
உடம்பு.
உடம்புக்கு. எதை வச்சு வர்ணபேதம் வருது?
உடம்பு.
எங்க பிறக்கிறானோ அதை வச்சு. இவன் அந்த அந்தண வீட்டுல பிறந்தா இவன் பிராமணன், சூத்திரன் வீட்டுல பிறந்தா சூத்திரன். உயிர் எங்க பிறக்கிறதோ அதை பொறுத்து தான் வர்ண பேதமே ஒழிய உயிருக்கு என்ன கிடையாது? வர்ண பேதம் கிடையாது. உயிருக்கு வர்ண பேதம் கிடையாது. ஆண் பெண் பேதமே கிடையாது. நீங்க வர்ண பேதத்துக்கு ஏன் போவானே? ஆண் பெண்கிற பேதமே உயிருக்கு கிடையாது.
கிடையாது.
அப்ப இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆகமங்கள்ல சில கருத்துக்கள் சில காரணம் பற்றி சொல்லப்பட்டிருக்கும், சில காரணம் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி வாதுல ஆகமத்துல இறைவனது இன்னென்ன உறுப்புகளிலே இருந்து இன்னென்ன வகையான உலகங்கள் தோன்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால என்ன வேணும்? அவனுக்கு உருவம் வேணும். உருவம் இருந்தா தானே நீங்க அதை சொல்ல முடியும். அவனுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லிட்டா இந்த ஆகமம் பொய்பட்டு போகும், பிழைப்பட்டு போகும். அதனால என்ன செய்யறாங்க? இறைவன் உயிர்கள் பொருட்டு செய்யக்கூடிய ஐந்தொழிற்கும், உயிர்கள் பொருட்டு செய்யக்கூடிய ஐந்தொழிற்கும் உலகத்திற்கு முதல் பொருளாகிய மாயை, உலகத்திற்கு முதல் பொருளாகிய மாயையிலிருந்து சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை என்று சொல்லக்கூடிய மாயைகளை தோற்றுவித்து அவற்றை இயக்குவதற்கும் என்ன வேணும்? ஒரு உருவம் வேணும். புரியுதா இல்லைங்களா? இப்ப சுத்த மாயையை தோற்றுவிக்கிறான்னு வச்சுக்கேன், அப்படியே கொஞ்சம் பின்னாடி காலச்சக்கரத்தை ஓட்டி பாருங்க. சுத்த மாயையிலிருந்து தத்துவங்கள் தோன்றுகின்ற முறைமை.
தோற்றம்.
தோற்றுகிற போது எப்படி தோற்றுவிப்பான்?
நாதம்.
சுத்தமாயில தத்துவங்கள் தோன்றுவிக்கின்ற முறைமை.
நாதம், பிந்து, சாதாரண்யம்.
நாதம் முதல்ல ஒண்ணு அஞ்சுக்கு வேண்டாம், ஒண்ணுல நில்லுங்க. நாதம், நாதம் எப்படி தோன்றும்?
பெருமானுடைய இந்த முதற்கிரியை
இறைவன் தனது ஞான சக்தியாய் எதை நோக்குகிறான்?
கிரியா
சுத்தமாயை நோக்குகிறான். சுத்தமாயை நோக்குகிறான். நோக்குகிற போது என்ன தோன்றுகிறது?
நாதம் தோன்றும்.
நாதம்ங்கிற தத்துவம் தோன்றுகிறது. உடனே என்ன செய்யறான்? மேல இருந்து அங்க வந்து உட்காந்துக்கிறான். மேல இருந்து எங்க நாதாந்தத்துல இருக்கிற பெருமான் நாதத்துல வந்து உட்காரான்.
நாதம் நாதத்துல வந்து
ஒரு உதாரணம் உங்களுக்கு சொன்னா புரியும். இப்ப இந்த இடமெல்லாம் ஒரு சேரா இருக்குன்னு வச்சுக்கங்க. இங்க இருந்து அந்த பக்கம் போகணும். இந்த பூரா என்னவா இருக்கு?
சேரா
சேரா இருக்கு. நாம என்ன செய்யறோம்? ஒரு செங்கல் எடுத்து போட வேண்டியது. உடனே என்ன செய்யறது?
அது மேல கால்
தூக்கி ஒரு காலை வச்சுக்கிறது. அப்புறம் இன்னொரு செங்கலை தூக்கி போட வேண்டியது. அங்கிருந்து அடுத்த காலை எடுத்து வைக்கிறது. அப்புறம் இன்னொரு செங்கலை தூக்கி போட வேண்டியது. அதுல ஒரு தூக்கி ஒரு காலை வைக்கிறது. இப்படி நாம ஒரு சேற்றை கடக்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு கல்லை தூக்கி போட்ட உடனே இங்கிருந்து எங்க போயிடுறது? ஒரு ஸ்டெப் முன்னாடி போறது, அடுத்த ஸ்டெப் முன்னாடி போறது. இப்படி போறதா ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. இந்த கற்பனை தான் பெருமான் தத்துவத்துல வர்றது. முதல்ல தத்துவம் கடந்து இருக்கிற பெருமான் முதல்ல என்ன செய்யறாரு?
நாதம்
நாதங்கிற ஒரு தத்துவத்தை தோற்றுவிக்கிறான். உடனே அங்கிருந்து என்ன செய்யறான்?
நாதம்
நாதத்துல வந்து உக்காந்துக்கிறான். நாதத்துல வந்து உட்காந்து அவனுக்கு என்ன பேரு? சிவம்னு பேரு. சிவம்னு பேரு.
சரி.
பிறகு என்ன செய்யறான்?
அங்கிருந்து மறுபடியும் விந்துக்கு இறங்கி வர்றார்.
என்ன செய்யறான்?
கிரியாசக்தி
தனது கிரியா சக்தியினாலே சுத்தமாயே நோக்குகிறான். ரெண்டாவது தத்துவம் இங்க தோன்றுகிறது. ரெண்டாவது கலை தூக்கி போட்டாச்சு. உடனே என்ன செய்யறான்? சிவம் சக்தி என்று பெயர் தாங்கி ரெண்டாவது தத்துவத்துக்கு வந்து நின்றான். புரியுதுங்களா? அடுத்தது திருப்பியும் தனது ஞான சக்தியையும் கிரியா சக்தியையும் சரிசமமா பார்த்து சுத்தமாயே பார்க்கிறான்.
கிரியாசக்தி பார்க்கும்
உடனே மூணாவது தத்துவம், மூணாவது கலை தூக்கி போட்டாச்சு. அங்க வந்து மூணாவது இடத்துல நிக்கிறான். இப்போ ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா என்ன செய்யறான்? மேல இருந்து கீழே இறங்கி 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 வரான். இறங்கி இறங்கி வரான். 5 படிக்கட்டு இறங்கின உடனே அதுக்கு கீழே அவன் இறங்க முடியாது. புரியுதா? ஏன்னா அதெல்லாம் என்னது? அசுத்தமாய். உடனே என்ன செய்யறான்? இந்த கல்லை தூக்கி போட்டு நீ போடாங்கிறான். யார? அனந்தேஸ்வரர். நீ போ கீழே அப்படின்னு இவன் எல்லாத்தையும் செய்து கொடுத்து அவர்கள் மூலமாக அதை செய்யி அதை செய்யின்னு செய்ய வச்சு அவர்களை இயக்கி கீழே இறங்கி வந்து மண்ணு வரைக்கும் வரான். வருவது யாருன்னா பெருமான் தான். அவன் அதிகாரம் பெற்ற பக்குவ ஆன்மாக்களை அதித்திட்டு நின்று இந்த தத்துவங்களை இயக்குகிறான்.
மண்
தத்துவங்களை இயக்குகிறான். இதையெல்லாம் செய்யறதுக்கு அவனுக்கு வடிவம் வேணும். இதெல்லாம் செய்யறதுக்கு அவனுக்கு என்ன வேணும்? ஒரு வடிவம் வேணும்.
வடிவு
இப்ப சதாசிவ தத்துவம்னு சொல்லும் போது அங்க வடிவம் வந்ததா இல்லையா? அரு உருவம் அப்படின்னு ஒரு வடிவம் வந்துருது. மாகேஸ்வரத்துக்கு வரும்போது உருவமே வந்துருது. உருவமே வந்துருது.
அந்த
அப்போ படைப்பாதி தொழிலும், படைப்பு ஆதி தொழிலை செய்வதற்கு அவன் என்ன செய்யணும்?
உருவம் வரணும்.
உருவம் தாங்கி வரணும். அதனால சுத்தமாயை நேராகவும் அசுத்தமாயை அனந்த தேவர் முதலானோரை அதிர்த்திட்டு நின்றும் மூலப்பிரகிருதி முதலாகிய தத்துவங்களை ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன் சொல்லக்கூடிய உருத்திரரை அதிர்த்திட்டு நின்று என்ன செய்கிறாங்க? அவன் இதை செய்கிறான். எனவே இந்த மூன்றை செய்வதற்கும் அவனுக்கு என்ன வேணும்?
உருவம்
வடிவம் வேண்டும். வடிவம் வேண்டும். அதனால பக்தர்க்கு அருளும் பாவனையும், படைப்பு தொழிலை செய்வதற்கு உருவம் வேண்டும். அப்புறம் பக்தர்களுக்கு அருளும் பாவனையும், அதாவது பக்தர்களுக்கு இருவினை ஒப்பில், இருவினை ஒப்பில் அருளுதல் பொருட்டு செய்யும் பாவனையாகிய திரோதான தொழில்.
பாவனை
திரோதான தொழில் இருவினை ஒப்பு வரும் பொருட்டு அவன் என்ன செய்கிறான்? திரோதான சக்தியை இயக்கி, நமக்கெல்லாம் எப்படி இயக்குறான்? திரோதான சக்தியை இயக்கி நம்மை ஆட்படுத்துகிறான்.
இயற்கை
அதற்கு என்ன பேருங்க?
ஊனம் நடனம்
ஓண நடனம் இயற்ற வேண்டுதலாலும், ஓண நடனம் இயக்குதல் வேண்டுதலாலும். ஓண நடனம் நேரா எங்க போகணும்?
உண்மை
உண்மை விளக்கம் தான் இல்லையா? உண்மை விளக்கத்துல ஊன நடனம் எது? புத்தகம்தான். மனப்பாடம் பண்ணதுல என்னாச்சு? தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்பாதத்தே உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்பாதத்தே நாடு.
துடி அளவில் தோயும் திரிய சாத்தி நாடு
ஐந்தொழில் அவ்வளவுதான். என்ன சொல்லியிருக்காரு? தோற்றம் துடியதனில் தோயும் திதி, திதி என்னது?
காத்தல்
காத்தல், சாற்றிடும் அங்கியிலே சங்காரம் அழித்தல், ஊற்றமா ஊன்று மலர்பாதத்தை உற்ற திரோதம் மறைத்தல், முத்தி நான்ற மலர்பாதத்தை நாடு.
சங்காரம் திரோதம் நாடு
படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழில். அப்போ ஊன நடனத்துல அவன் செய்கிற ஐந்தொழில் என்னது? படைத்தல் முதலாகிய ஐந்தொழில்.
அஞ்சு தொழில் அஞ்சு தொழில்
படைத்தல் முதலாகிய ஐந்தொழில் செஞ்சா அவன் ஆடுற நடனத்துக்கு என்ன பேரு?
ஊன நடனம்
ஊன நடனம்னு பேரு. அப்ப உலகத்தை படைப்பான், உலகத்தை படைப்பான், அதுல கொண்டு வந்து உயிர்களை கொண்டு வந்து வைப்பான், காலம் முடிய வரைக்கும் அதுல காப்பான், வினைப்போகத்தை ஊட்டுவான், காலம் முடிஞ்சோடனே ஒடுக்கிடுவான்.
படை
இதற்கெல்லாம் திரோதானத்தை முதலாக கொண்டு செய்வான். இந்த ஐந்தொழிலுக்கு ஊன நடனம்னு பேர், ஊன நடனம்னு பேரு. எனவே இந்த ஊன நடனம் செய்வதற்கு ஆன காரணம் ஆன்மாவுக்கு என்ன வரணும்? இருவினை ஒப்பு வரணும். இருவினை ஒப்பு வரும் பொருட்டு ஐந்தொழில் செய்கிறான். எது வரைக்கும் செய்வானா? இருவினை ஒப்பு வர வரைக்கும் இந்த ஐந்தொழில் நடந்துகிட்டே தான் இருக்கும். என்னது நடக்கும்? படைத்தல்.
காத்தல்
படைத்தல் என்னது?
ஏன் திரும்ப திரும்ப சுத்த விட்டுக்கிட்டு அதே கேள்வி கேட்கறீங்கன்னா, இருவனை ஒப்பு வர்ற வரைக்கும் நமக்கு உடம்ப படைப்பான், உடம்புக்குள்ள கொண்டு வந்து உயிரை வைப்பான், உலகத்துல கொண்டு வந்து விட்டுருவான். உலகத்துல கொண்டு வந்து விட்டுருவான். வந்துட்டாவே என்ன வந்துடும்? காத்தல் வந்துடும், மறைத்தல் வந்துடும், அழித்தல் வந்துடும், அருளல் வந்துடும். புரியுதா இல்லைங்களா? இங்க பிறவிக்கு வந்துட்டாவே என்ன செஞ்சாகணும்? அஞ்சு சொல்லி செஞ்சானே ஆகணும். ஏன்னா அவனை அந்த வினை போக நுகர்ற வரைக்கும் அவனை காப்பாத்தி ஆகணும். எழுதி அனுப்பிச்சிட்டானே இல்லையா, தலையில தலையெழுத்து பிராரத்த கண்மத்தை எழுதி விட்டாச்சு. அப்போ அந்த பிராரத்த கண்மத்தை அனுபவிக்கிற வரைக்கும் என்ன செய்வான்? காப்பாத்தி வச்சிருப்பான். இந்த காத்தல் என்பது அதானே. போன வகுப்புலேயே சொன்னோமா இல்லையா? காத்தல் என்பது என்னது? போகம் துய்ப்பித்தல். காத்தல் என்பது போகம் துய்ப்பித்தல். அப்படின்னு என்னது? என்ன விதிச்சிருக்கிறானோ அதை ஊட்டுறதுக்கு பேரு தான் காப்பாத்துறதுன்னு பேர்.
அதான்
வினைப்போகத்தை ஊட்டுவதற்குத்தான் காத்தல் என்று பெயர். நாம வினைப்போகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு காத்தல்னு பேர் கிடையாது. புரியுதா இல்லையா? காத்தல் என்பது வினைப்போகத்தை ஊட்டுவது.
ஊட்டல்
எனவே அது என்னதுங்க? ஊன நடனமாக நின்று பக்தர்க்கு அருளும் பாவனையும், அது ஊன நடனமா நிற்கும். அப்புறம் என்னது? உயிர்க்கு என்றும் இன்பம் அடைப்பானாம் அதுவும் நூலும் மாதராலோடு ஏய்ந்து. உயிர்களுக்கு எஞ்ஞான்றும் இன்பத்தை செய்வதாகிய திதிக்கும் நூலை செய்யும் உமாதேவியோடு வாமபாகத்தே இயைய வேண்டுதலாலும். அப்போ இறைவன் மாதொரு பாகனாக நிற்கிறான். மாதொரு பாகனாக நிற்கிறான். எதற்குன்னு சொன்னா உயிர்களுக்கு இன்பத்தை செய்வதற்காக, உயிர்களுக்கு இன்பத்தை செய்வதற்காகவும் காத்தல் தொழில் செய்வதற்கும், காத்தல் தொழில் செய்வதற்கும் ஞான நூல்களை உபதேசம் செய்யும் பொருட்டும் இறைவன் அம்மையப்பராக இருக்கிறான்.
செய்வது
அம்மையப்பராக இருக்கிறான். அப்ப அம்மையப்பரா வர்றதுக்கு காரணம் என்னன்னு பாருங்க. உயிருக்கு இன்பத்தை கொடுக்கணும், அதை அப்புறம் என்ன செய்யணும்? காத்தல் தொழில் செய்யணும். அப்புறம் நூல் செய்யும் பொருட்டு, நூல் செய்யும் பொருட்டு அம்மையை இடப்பாகத்தை கொண்டு இருக்கிறான்.
பொருள் வருகிறது.
அப்புறம் முத்தி அளித்திடும் யோகம், முத்தி அளித்திடும் யோகம், முத்தி அளிப்பதாகிய அனுக்கிரகத்திற்கும் யோகம் இருக்க வேண்டுவதால் யோகம் இருக்கிறான்.
யோகம்
அப்ப அனுக்கிரகம் செய்யணும்னா அவன் என்னவா இருக்கணும்?
அவன்
யோகம் இருக்க வேண்டும். இப்ப என்னன்னு சொல்லியிருக்கிறார் பாருங்க. முதல்ல படைப்பாதி தொழில், படைத்தல் தொழில் செய்வதற்கும் காத்தல் தொழில் செய்வதற்கும்.
செய்வது
காத்தல் தொழில் செய்வதற்காக அவன் என்ன செய்யறான்? அம்மையப்பரா இருக்கிறான். காத்தல் தொழில் செய்வதற்கு அம்மையப்பராக இருக்கிறான். அப்புறம் இன்பம் அளிக்க வேண்டி, இன்பம் அளிக்க வேண்டியும், அப்புறம் முத்தி அளித்திடும் யோகம், அருளல் தொழில் செய்ய வேண்டியும், அருளல் தொழில் செய்ய வேண்டி யோகிரித்து காட்ட வேண்டியதாலும் பாசம் துடைப்பானாம் தொழிலும், அடுத்தது என்னது?
யோகம் செய்வது வாசம் தொழில்.
பாசம் துடைப்பானாம் தொழில். பாசத்தை நீக்குவதாகிய சங்கார தொழில், அழித்தல் தொழில். இது என்னது? அழித்தல் தொழில். எனவே முறையே அவ்வவ்வு உறுப்புகளில் ஒடுக்க வேண்டுதலானும். ஏன்னா படைக்கிற போது ஒவ்வொரு உறுப்புல இருந்து படைச்சான். ஒடுக்குகிற போது என்ன செய்வான்? அந்தந்த உறுப்புல போய் ஒடுக்குவான். அந்தந்த உறுப்புல போய் ஒடுக்குவான். எனவே அந்த ஒடுக்கத்தை செய்யும் பொருட்டும் மேனி தொடக்கானாலில் சொல்வனாதே. இவற்றிற்கு அவ்வுருவ திருமேனி முதல்வன் இன்றியமையாத சிறப்பெனதாய் வேண்டப்படும் என்க. வேண்டப்படும் என்க. அப்ப உருவம் கொள்வது கட்டாயம் வேணும். எதற்கு? ஐந்தொழில் செய்வதற்கும் உருவம் வேண்டும். படைப்பதற்கு உருவம் வேண்டும். எதற்கு வேணும்? படைப்பதற்கு என்ன? அந்தந்த உடம்பின் ஒவ்வொரு அங்கங்களிலே இருந்து உலகங்களை தோற்றுவித்து அந்த உலகங்களிலே உயிர்களை இருத்தி படைக்கணுமா இல்லையா? அதுக்காக என்ன வேணும்? உருவம் வேண்டும். காத்தல் தொழில் செய்வதற்கு உருவம் வேண்டும். ஏன்னா அம்மையப்பராக இருந்து காத்தல் தொழில் செய்கிறார். அதற்காக என்ன வேணும்? அவனுக்கு உருவம் வேண்டும். அப்புறம் அருளல் தொழில் செய்வதற்கு அம்மையப்பரா நிற்பான். இப்ப அம்மையப்பரா நிற்பது ரெண்டு காரணம், காத்தலுக்கும் அருளலுக்கும்.
அருள்
காத்தலுக்கும் அருளலுக்கும் அவன் வடிவம் தாங்கி வரணும்.
இருக்க வேண்டும்.
அடுத்தது மூன்றாவதா சொல்றது என்னது? ஒடுக்கத்தை செய்வதற்கு, பாசத்தை துடைப்பதற்கு, ஒடுக்கத்தை செய்வதற்கும் என்ன செய்யணும்?
செய்வது
அவன் வடிவம் தாங்கி வரணும்.
வரணும்.
திரோதானம் இங்க சொல்லல, நீங்க வருவித்துக் கொள்ள வேண்டியதுதான். சரிங்களா? எனவே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழிலுக்கு என்ன வேணும்? அவன் உருவம் தாங்கி வர வேண்டும் என்று இந்த பாடல்ல சொல்லுகிறார்.
உருவம் வர வேண்டும்.
சிவஞான முனிவர் உரையை நம்ம தேநீர் இடைவேளைக்கு அப்புறம் பார்ப்போம்.